அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஸித்னா இல்மன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய தொடர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா வமன் தத்தவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். நிச்சயமாக சஃபாவும் மர்வாவும் அல்லாஹுடைய அடையாள சின்னங்களில் உள்ளவையாகும். எவர் இந்த வீட்டை ஹஜ் அல்லது உம்ரா செய்கிறாரோ அவர் மீது அவ்விரண்டுக்கும் இடையில், அதாவது சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையில் சுற்றி வருவது குற்றமில்லை. எவர் மேலதிகமாக நன்மை செய்கின்றாரோ நிச்சயமாக அல்லாஹ் நன்றியுடையவனும் நன்கறிந்தவனுமாவான் என்று இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா கிபிலா மாற்றப்பட்ட செய்திகளை சொல்லி கொண்டு வந்து அதனை ஒரு சோதனையாகவும் அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தி, அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா சஃபா மர்வாவை பற்றி இங்கே பேச ஆரம்பித்திருக்கிறார். சஃபா மர்வா என்கிற இந்த இரண்டு மலைகளும் வரலாற்றில் முக்கியத்துவம் மிக்க இரண்டு மலைகளாக காணப்படுகின்றன. ஆரம்பத்தில் இந்த இரண்டு மலைகளும் சஃபா மலை ஜபலு அபி குபைஸ் என்கிற பெயரில் அழைக்கப்பட்டது, அபி குபைஸ் மலை என்றும், மர்வா என்பது குஐகிஆன் என்கிற பெயரிலும் அழைக்கப்பட்டு வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டும் அமைந்திருக்கிற இடம் நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த இரண்டு மலைகளும் ஒன்றுக்கொன்று இடையில் உள்ள தூரம், அவை இரண்டுக்கும் இடையில் உள்ள தூரத்தை அறிஞர்கள் முழக்கணக்கிலே, மனிதனுடைய முழம் என்கிற அடிப்படையில் சொல்லும்போது கிட்டத்தட்ட எழுநூற்றி அறுபது எழுநூற்றி எழுபது முழங்கள் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் அளவில் இடைவெளி இருக்கும். இந்த மலைகளுக்கு இடையிலே ஜாஹிலிய காலத்திலே அம்ருப்னு லுஹை என்பவனால் கொண்டு வரப்பட்ட சில சிலைகள் இருந்தன. அந்த சிலைகளில் இசாஃப், நாயிலா என்று சொல்லக்கூடிய சிலைகள் முக்கியமானவை. இந்த சிலைகள் ஒன்று இசாஃப் என்கிற சிலை காபாவுடைய சுவருக்கு பக்கத்திலும், நாயிலா என்கிற சிலை ஜம்ஜம் கிணறு அமைந்திருக்கிற அந்த திசையிலே காபாவுக்கு நெருக்கமாகவும் இருந்த இரண்டு சிலைகளாகும். அப்துல் முத்தலிப் அவர்களுடைய காலத்தில் ஜம்ஜம் கிணறு புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த இரண்டு சிலைகளும், இசாஃப், நாயிலா என்று அழைக்கப்பட்ட இரண்டு சிலைகளும், ஒன்று சஃபாவிலும் மற்றொன்று மர்வாவிலும் கொண்டு வந்து வைக்கப்பட்டு விட்டன. இசாஃப் என்கிற சிலை சஃபாவிலும் நாயிலா என்கிற சிலை மர்வாவிலும் வைக்கப்பட்டது. இப்படி இருக்கிற போது அல்லாஹுடைய உதவியை கொண்டு மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு ஹஜ்ஜு அந்த உம்ராவுக்கு செல்லக்கூடிய, அதுபோல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஹஜ்ஜுக்கு சென்ற சஹாபாக்களுக்கு சஃபா மர்வாவுக்கு இடையில் சை செய்வதிலே ஒரு மன சங்கடம் இருந்தது. ஏனென்றால் இரண்டு அவர்கள் ஜாஹிலிய காலத்திலே அந்த சிலைகளுக்கு இடையிலே தவாப் செய்தவர்கள், சாய் செய்தவர்கள். இப்போது அந்த சிலைகள் அகற்றப்பட்டாலும் அந்த இடத்தில் நாம் போய் நம்முடைய இபாதத்தை செய்கிற போது அது பழைய நினைவுகளை மீட்டுமா, அது பிழையாகுமா என்கிற ஒரு சங்கடம் சஹாபாக்களுடைய உள்ளங்களில் தோன்றிய போதுதான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்ததை நாம் ஹதீஸ்களின் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த வசனத்திலே சஃபாவும் மர்வாவும் அல்லாஹுடைய அடையாள சின்னங்களில் உள்ளவை. எனவே ஒருவர் ஹஜ்ஜிக்கு வந்தால் அல்லது உம்ராவுக்கு வந்தால் அவர் தவாப் செய்வதில் குற்றமில்லை. தவாஃப் என்று இங்கே சொல்லப்படுவது சாயை. அவ்வாறு சாய் செய்வதிலே குற்றமில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இங்கே குற்றமில்லை என்பதை வைத்து சாயினுடைய சட்டத்தை சிலர் பிழையாக விளங்க முயற்சிக்கலாம். ஆனால் குற்றமில்லை என்று சொன்னது அந்த சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட சங்கடத்திற்கான ஒரு தீர்வே தவிர சட்டம் சொல்வது அல்ல. ஆனால் ஒருவர் உம்ராவுக்கு வந்தால் அவர் சாய் செய்வது அவசியமாகும். உம்ரா செய்ய வருகிற ஒருவர் மீகாத்தில் வைத்து நியத்து வைத்துவிட்டு காபத்துல்லாவுக்கு சென்று அவர் காபாவை ஏழு சுற்றுக்கள் சுற்றுவார். அதற்கு பிறகு அவர் சஃபா மலைக்கு சென்று அங்கிருந்து மர்வாவுக்கு செல்லுவார். இப்படி அங்கும் ஏழு தடவைகள் அவர் போய் வருவது சாயி என்று சொல்லப்படும். இந்த சாயி உம்ராவிலே வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சமாகும். அதே போல தான் ஹஜ்ஜிலே ஒருவர் இஃப்ராத் அடிப்படையில் ஹஜ் செய்தால் அல்லது கிரான் அடிப்படையில் ஹஜ் செய்தால் ஒரு சாயி அவர் செய்ய வேண்டும். தமத்து அடிப்படையில் ஹஜ் செய்யக்கூடியவர் முதலில் தான் செய்யக்கூடிய உம்ராவோடு ஒரு சாயி செய்வார். அதற்கு பிறகு அவர் ஹஜ்ஜோடும் ஹஜ்ஜுடைய தவாஃபை செய்கிற போதும் ஒரு சாயி செய்து கொள்ள வேண்டும். இது சாயினுடைய சட்டமாகும். ஆனால் இங்கே சாயி என்பது தவாஃப் சஃபா மர்வாவுக்கு இடையில் சுற்றுவது என்பது குற்றமில்லை என்று சொன்னது இந்த பின்னணியை கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த குர்ஆன் வசனத்தில் நமக்கு சஃபா மர்வா ஷஆஇருல்லா, ஷஆஇருல்லா என்று சொன்னால் ஷஈரா என்கிற சொல்லினுடைய பன்மை சொல் தான் ஷஆஇர் என்பது. ஷஐரா ஷஆஇர் என்று சொன்னால் அடையாள சின்னங்கள். மார்க்கத்தில் உள்ள சில முக்கியமான விஷயங்கள் வெளிப்படையில் தெரியக்கூடியதாக இருக்கும். அது கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும், கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். அதனை அல்லாஹ் சொல்லும்போது ஒரு இடத்திலே சொல்கிறான், வமன் யுஅஸ்ஸிம் ஷஆஇர் அல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ அது அவருடைய தக்வாவோடு சம்பந்தப்பட்டதாகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே அடையாள சின்னங்களாக நமக்கு தரப்பட்ட சஃபா மர்வா போன்று அதான், இகாமத், வெள்ளிக்கிழமை தொழுகை, பெருநாள் தொழுகை போன்ற இந்த அடையாள சின்னங்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், அவற்றுக்குரிய ஹக்கை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற இன்னும் ஒரு முக்கியமான படிப்பினை என்னவென்றால், ஐரோப்பிய நாடுகளிலும் சரி வேறு சில மேற்குலக நாடுகளிலும் சர்ச்சுகளை மக்கள் வாங்கி அதை மஸ்ஜிதுகளாக மாற்றுவார்கள். அப்போ சர்ச்சுகளிலே ஏற்கனவே கிறிஸ்தவ யூத வணக்க ஸ்தலங்கள் ஏற்கனவே அவற்றில் சில நேரங்களில் சிலைகள் இருந்திருக்கலாம் அல்லது உருவப்படங்கள் வரைந்திருக்கலாம், இணை வைத்தல் நடந்திருக்கலாம்.
பிறகு அதை நாம் வாங்கி அதை தூய்மைப்படுத்திய பிறகு அதிலே தொழுவது கூடுமா என்று கேட்டால், இந்த இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா என்ற இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் அவற்றை நாம் தொழுகைக்காக பயன்படுத்துவது தாராளமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரியலாம். ஏனென்றால் சஃபாவில் ஒரு சிலையும் மர்வாவில் ஒரு சிலையும் இருந்திருக்கிறது. அந்த சிலைகள் அகற்றப்பட்ட பிறகு அதிலே சாய் செய்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு இடத்தில் அது மாற்று மதத்தவர்களுடைய வணங்கப்படுகிற இடமாக இருந்தாலும் அந்த இடம் தூய்மைப்படுத்தப்பட்டு விட்டால் அந்த இடத்தில் நாம் நம்முடைய தொழுகை போன்ற வணக்கங்களை செய்வது அனுமதிக்கப்பட்டது என்பதை புரிய முடிகிறது. அதுபோல இந்த குர்ஆன் வசனம் இன்னும் ஒரு முக்கியமான அம்சத்தை நமக்கு சொல்கிறது. அதாவது சை என்ற ஒரு இபாதத் இருக்கிறது, தவாஃப் என்ற ஒரு இபாதத் இருக்கிறது. இப்போ சை என்பது சஃபா மர்வாவுக்கு இடையில் நாம் மேற்கொள்ளக்கூடிய அந்த நடை பயணம். அதில் பச்சை அடையாளம் இடப்பட்ட இடங்களில் கொஞ்சம் வேகமாக ஆண்கள் நடப்பது தான் சை ஆகும். இந்த சை என்பது ஒரு தனி வணக்கம், அதே போல் தவாஃப் என்பது ஒரு தனியான வணக்கமாகும். ஆனால் ஒருவர் ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு சென்றால் தவாஃப் செய்ய வேண்டும், ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு சென்றால் சை செய்ய வேண்டும். ஆனால் ஹஜ்ஜும் உம்ராவும் இல்லாமலும் தவாஃப் செய்யலாம். ஹஜ்ஜும் உம்ராவும் இல்லாமலும் ஒருவர் தவாஃப் மட்டும் செய்யலாம், காபத்துல்லாவை தவாஃப் செய்யலாம். ஆனால் ஹஜ்ஜும் உம்ராவும் இல்லாமல் சை செய்வது என்பது கிடையாது. ஹஜ்ஜும் உம்ராவும் இல்லாமல் சை என்ற ஒரு இபாதத் கிடையாது என்பதை நம்ம இங்கே புரிய முடிகிறது. ஏனென்றால் ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இஅ்தமர, யார் ஹஜ்ஜி செய்கிறாரோ அல்லது உம்ரா செய்கிறாரோ அவர்தான் சை செய்வது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுவதிலிருந்து அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சை தனியாக செய்வது என்பது மார்க்கத்தில் கிடையாது, தவாஃப் செய்வது போல. இதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த குர்ஆன் வசனத்தை உம்ரா செய்கிற ஒருவர் அல்லது ஹஜ் செய்கிற ஒருவர் சை செய்ய செல்லும் போது இப்போ அவர் தவாஃபை முடித்துவிட்டு மக்காம் இப்ராஹிம் பின்னால் நின்று இரண்டு ரக்காத் சுன்னத்துக்கள் தொழுவார். தொழுதுவிட்டு ஜம்ஜம் தண்ணீர் அருந்தக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அருந்திவிட்டு சஃபா மலையை நோக்கி அவர் செல்லுவார். இப்படி சஃபா மலையை நோக்கி செல்லுகிற போது அவர் இந்த வசனத்தை ஓதிக்கொண்டு செல்வது சுன்னத்தாகும். இப்போ ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போன ஒருவர் தவாஃபை முடித்துவிட்டு சை செய்வதற்காக சஃபா மலைக்கு செல்லுகிற போது, அந்த ஏற்றத்தில் சஃபா மலை நெருங்குகிற போது இன்ன இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி ஐ யத்தவஃப பிஹிமா என்கிற இந்த குர்ஆன் வசனத்தை ஓதிக்கொண்டு சஃபாவுக்கு சென்று சஃபா மலையில் நின்று கிபிலாவை முன்னோக்கி, காபத்துல்லாவை முன்னோக்கி அங்கு கற்றுத்தரப்பட்டிருக்கக்கூடிய திக்ருகளை ஓதிவிட்டு துஆ செய்வது சுன்னாவாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல் இன்னும் ஒரு ஃபிக்குடைய விஷயம் என்னென்றால், தவாப் செய்கிற ஒருவர், காபாவை தவாப் செய்கிற ஒருவருக்கு ஒது அவசியமாகும். ஆனால் சஃபா மர்வாவுக்கு இடையில் உம்ராவிலே ஹஜ்ஜிலே சை செய்யும் போது ஒது அவசியம் இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபமன் தத்தவ்வ ஹைரன் ஃபைன் அல்லாஹ ஷாக்கிருன் அலீம். எவர் மேலதிகமாக நன்மை செய்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் நன்றியுடையவனும் நன்கறிந்தவனும் ஆவான். இப்போ மேலதிகமாக நன்மை செய்தல் என்று சொல்லும்போது, இப்போ ஹஜ்ஜிக்கு போய் சஃபா மர்வாவுக்கு இடையில் அவர் சாய் செய்து அதுபோல இன்னும் மேலதிகமான நன்மைகளை அவர் அங்கு செய்வாராக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நன்றியுடையவன். அதே போல் அல்லாஹ் உள்ளங்களை எல்லாம் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அப்போ அவனுக்கு தேவையான கூலிகளை அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த ஷாக்கிர் என்கிற பெயர் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாகும். அதாவது நன்றியுடையவன், ஷாக்கிர் என்றால் நன்றி உடையவன். இந்த திருநாமம் குர்ஆனிலே சூரத்து நிசா நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வகான் அல்லாஹு ஷாக்கிரன் அலீமா என்று. இப்போ அல்லாஹுடைய பெயர்களில் உள்ள இந்த ஷாக்கிர் என்கிற பெயர் இரண்டு இடங்களிலும், அதே போல ஷக்கூர் என்கிற பெயர், இதுவும் இந்த ஷாக்கிரோடு சம்பந்தப்பட்ட பெயர்தான். இந்த ஷக்கூர் என்கிற பெயரும் குர்ஆனில் நான்கு இடங்களில் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ அல்லாஹு தாலா நன்றியுடையவனாக இருக்கிறான் என்பதை இதன் மூலம் நாம் புரிய முடிகிறது. இப்போ அல்லாஹ் நன்றியுடையவன் என்றால் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்கள் செய்கிற நல்லமல்கள் அனைத்துக்கும் கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பது அதனுடைய அர்த்தமாகும். ஒரு அடியான் செய்கிற அந்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தவன். அதை அலீம் என்பதன் மூலம் அல்லாஹ் சொல்கிறான். இந்த அலீம் என்கிற பெயர் குர்ஆனிலே நூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்களிலே வந்திருக்கிறது. இப்போ பொதுவாக அல்லாஹ் நன்கறிந்தவன் என்று சொல்லும்போது அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய அறிவிலிருந்து எந்த ஒன்றுமே மறையாது என்பதை நாம் புரிய வேண்டும். உண்மையிலே இது அல்லாஹ் அலீம் என்பதை அறிகிற போது அல்லாஹின் மீது அன்பும் அல்லாஹின் மீது பயமும் நமக்கு ஏற்படும், ஈமானும் அதிகரிக்கும். இங்கே அல்லாஹு தாலா அலீம் என்று சொல்வதன் மூலம் உள்ளங்களை அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்கிற கருத்து வலுப்பெறுகிறது. ஏனென்றால் ஒரு அடியான் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலையும் அல்லாஹ் அறிந்தவனாகவே இருக்கிறான். எனவே அந்த அமல்களை அல்லாஹ் வீணாக்குவதில்லை.
நிச்சயமாக அல்லாஹு தஆலா அந்த அமல்களை வீணாக்குவதில்லை. அல்லாஹு தஆலா ஒவ்வொரு அடியானும் செய்யக்கூடிய அமல்களை நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்றால் அவன் ஷாக்கிர். எனவே அந்த அமல்களுக்குரிய கூலியை அல்லாஹ் நிறைவாக தருவான். அப்போ அமல் செய்கிற ஒரு அடியானுக்கு அமலுடைய விஷயத்தில் ஒரு ஒரு நம்பிக்கை ஈனம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நம்ம தனியாக இருந்து செய்கிற, அல்லாஹுக்கு தெரியாமல் செய்கிற, இஹ்லாஸோடு இந்த சாரி அடியார்களுக்கு தெரியாமல் செய்கிற, இஹ்லாஸோடு செய்கிற அனைத்து நல்லமல்களையும் அல்லாஹ் நன்கறிந்து அனைத்து நல்லமல்களுக்கும் அல்லாஹு தஆலா கூலி தரக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ இதை நாம் புரிந்து கொள்ளும்போது நிச்சயமாக இன்னும் இன்னும் நாம் அமல்களிலே போட்டி போட வேண்டும், நிறைய அமல்களை செய்ய வேண்டும் என்கிற உணர்வு நம்மிடத்திலே தானாக பிறக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இந்த வசனம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனம் பல முக்கியமான செய்திகளை நமக்கு நினைவுபடுத்துகின்றன. அதிலே சஃபா மர்வா என்ற அந்த இரண்டு மலைகளும் அல்லாஹுடைய அடையாள சின்னங்களாக இருக்கிற அதே நேரத்தில் உம்ராவிலும் ஹஜ்ஜிலும் சை செய்வதற்காக வேண்டி ஆக்கப்பட்ட இடங்களாக நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இந்த வணக்கம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நினைவு கூறக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. அவர்களுடைய அந்த தியாக வரலாறு, ஹாஜருடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக வரலாறு, கணவன் தனிமையிலே இரண்டு பேரையும் கொண்டு போய் அந்த இடத்திலே விட்டுவிட்டு தண்ணீர் இல்லாத நேரத்தில் தண்ணீருக்காக அங்குமிங்கும் ஓடி கடைசியிலே அல்லாஹுடைய உதவியை கொண்டு மலக்கு வந்து ஜம்ஜம் கிணர் அங்கே ஊற்றெடுத்த அந்த வரலாறெல்லாம் இந்த சஃபா மர்வா மலைக்கிடையில் சாய் செய்யும் போது நினைவு கூறப்படுகிறது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதுபோல சாயுடைய சட்டம், இன்னும் அங்கு செல்லுகிற போது நாம் செய்யக்கூடிய அனைத்து நல்லமல்கள், பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய நல்லமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் அதற்கு கூலி தரக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்கிற இந்த செய்திகளை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இவற்றை சரியாக புரிந்து அவற்றை கொண்டு அமல் செய்வதற்கு அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.